Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிடர் கழக பரப்புரை செயலர், வழக்கறிஞர், திராவிட இயக்க பேச்சாளர் arulmozhi அவர்கள். அம்மா வணக்கம். பொதுவாக தேசிய கட்சிகளிடம் ஒரு விமர்சனம் வந்துட்டு உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் பிரிவினவாத கட்சிகள், இவங்க இன்னைக்கு வரையும் பிரிவினவாதம் பேசுவாங்க, திராவிட நாடுங்குவாங்க, தமிழ்நாடுங்குவாங்க, பேர்லேயே தமிழ்நாடுன்னு வச்சுக்குவாங்க ஒரு மாநிலத்தின் பேரை. இந்த விமர்சனங்கள்லாம் உண்டு. ஆனால் இன்று mohanbhagawat அவர்கள் ரொம்ப வெளிப்படையாக ராமர் கோயில் என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு தான்ப்பா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருப்பதன் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தே அவர் மறுதளிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஆயிருக்கு. ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே எல்லாம் கடுமையான கண்டனத்தை, இந்திய சுதந்திரத்தை இவங்க அவமானப்படுத்தி பேசியிருக்காங்கிறாங்க. நீங்க இந்த வாதத்தை எப்படி பார்க்குறீங்க?
இந்திய சுதந்திர போர் நடக்கும்போதே அதுல வந்து தொடக்க காலத்துல ஒன்று ரெண்டு போராட்டத்துல கலந்துக்கிட்டு அதுக்கு பிறகு சுத்தமா அதுல இருந்து விலகி இருந்தவர்கள் தான் வந்து ஆர்எஸ்எஸ்காரர்கள். அதுலேயே சில பேரை வந்து காங்கிரஸ் கட்சியில சேர்த்து கொஞ்ச நாள் வரைக்கும் காங்கிரஸ்காரர்கள் மாதிரி காட்ட பார்த்தாங்க. அப்படிதான் வந்து மதன் மோகன் மால்வியா அவங்கெல்லாம் வந்தது.
அவங்க இந்து மகா சபையில இருந்துக்குவாங்க, இதுலேயும் ம்
ஆமா ஆமா, அவங்க அப்படி அவங்கள அங்க அனுப்புறது. ஆனா எதுலேயுமே இவங்க நேரடியாக ஆர்எஸ்எஸ் வந்து சுதந்திர போராட்டத்துல கலந்துக்கல. இதுல ரெண்டு நிலைப்பாடு இருக்கு. ஒன்று தந்தை பெரியார் எடுத்த நிலைப்பாடு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல காங்கிரஸ் இயக்கத்தை விட்டு வெளியில வரும்போதே, நீங்க சுதந்திரம் வாங்குவீங்க, ஆனால் அந்த விடுதலை எல்லா மக்களுக்கும் வராது, எல்லோருக்கும் பயன்படாது, இது மீண்டும் பார்ப்பன பனியா ஆதிக்கமாக தான் இருக்கும். அதனால அந்நியரான வெள்ளைக்காரங்களை விலக்கிட்டு இந்த பார்ப்பன பனியாக்களிடம் ஆட்சியை கொடுக்கறது தான் இந்திய விடுதலையாக இருக்க போகுது அப்படின்னு வெளிப்படையாக அறிவித்தவர் தந்தை பெரியார். ஆனா இப்படி வெளிப்படையாக அறிவிக்காம ரொம்ப நம்ம ஊர்ல சொல்லுவாங்க பாருங்க, கமுக்கமா இருந்துகிட்டு இந்திய விடுதலை பெற்ற போது எல்லா தேசிய கட்சிகளும் தேசிய கொடியை ஏத்துனாங்க. ஆனா வந்து ஆர்எஸ்எஸ் ஏத்தல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், அது வரைக்குமே அவங்களுடைய அலுவலகங்கள்ல அவங்க தேசிய கொடி ஏற்றுனது கிடையாது. எப்ப வந்து பாபர் மசூதியை இடிச்சாங்களோ அதுக்கப்புறம் தான் அவங்க தேசிய கொடியை ஏத்திக்கிட்டாங்க.
ஒரு முஸ்லீம் இதை இடிச்சிட்டோங்கிறதுனால என் தேசிய கூட்டம் அந்த பச்சை வர்றதுல உடன்பாடு இல்லையா அவங்களுக்கு?
ஆமா, அவங்களுக்கு வந்து தேசிய கொடியில இருக்க எதுவுமே உடன்பாடு இல்லை. இப்ப புத்தரை கூட அவங்க வந்து அதுவும் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
தன்மையப்படுத்துறாங்க.
ஆனா ஏன் புத்த மடாலயங்கள் இடிக்கப்பட்டன ஆதிசங்கராலன்னு கேட்டா பதில் கிடையாது. புத்த பிட்சுக்கள்லாம் ஏன் கொல்லப்பட்டாங்க, ஏன் விரட்டப்பட்டாங்க? அப்படிதானே அவங்க இந்த நாட்டை விட்டு போனாங்க. ஏன் அப்ப இவங்க அவங்களெல்லாம் ஆதிசங்கரர் விரட்டினாரு அப்படின்னா பதில் கிடையாது. ஆனா இப்ப சொல்லுவாங்க புத்த மதமும் இதுல இருந்து வந்ததுதான், சமணமும் இதுல இருந்து வந்ததுதான் அப்படின்னா, ஏன்னா இந்து மதத்தினுடைய தலைமை வந்து பார்ப்பனர்கள், அவங்களுக்கு சமூக தலைமை.
ஜைனம் வந்து சமணர்களை பொறுத்த வரைக்கும் அது முழுக்க பனியாக்கள் அந்த இதை எடுத்துக்கிட்டாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கூட்டணி வந்துருச்சு. ஆனாலும் பௌத்தத்தை வந்து இப்போ பேருக்கு தான் தொட்டுக்கிறாங்க. அந்த சக்கரம் அது வந்து அசோக சக்கரம், அதுல இவங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதே போல பிற நம்பிக்கைகளை குறிப்பிடக்கூடிய அந்த வண்ணங்களும் அவங்களுக்கு ஏற்புடையது அல்ல. இதை வந்து அவங்க முதல்ல ரகசியமா பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்பதான் வந்து வெளிப்படையா அதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து திராவிடர் கழகம் எப்ப இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கு, ஆர்எஸ்எஸ் எப்படிப்பட்ட இயக்கம்னு தொடர்ச்சியா எண்பதுகள்ல இருந்து அவங்களுடைய ஆபத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு நேர்மை இல்லாத முறையில நாங்க பொதுவானவங்க மாதிரியும் எல்லாருக்குமான இயக்கம், இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே இந்துக்கள் தான், இப்படி எல்லாம் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு அதுல வந்து ஒருத்தருடைய வழிபாட்டு தலத்தை இடிச்சிட்டு இன்னும் பல மற்றதையும் இடிப்போம், அங்கங்க கேஸ் போட்டு அதுக்குள்ள போய் நாங்க தோண்டி பாக்குறோங்கிறது, அதுக்கப்புறம் இதுல எதையோ ஒண்ணு இது இருக்கு அது இருக்கு தொல்லியல் துறை ஆய்வுன்னு சொல்றது. அது கோர்ட்டுக்கு வரும்போது பார்த்தா தொல்லியல் வந்து இல்லைன்னு சொல்லிடும். ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து இல்லை அப்படி எதுவும் ஆதாரம் இல்லைன்னு கோர்ட்ல சொல்லுவாங்க கடைசியா. ஆனா கோர்ட் என்ன சொல்லுவோம், எதுக்கும் இடிச்சாச்சு அதனால பேர்வாதி நீங்க கட்டிக்கோங்க, கொஞ்சோண்டு அவங்களுக்கு கொடுங்க. இப்படி வந்து ஒரு அபாயகரமாக மக்களுடைய நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய அரசு, நீதித்துறை, சட்டம் இதெல்லாம் இன்னைக்கு அவங்க கைக்கு மாறிக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்துல வெளிப்படையா அறிவிக்கிறாங்க. இவங்க எவ்வளவு ஆபத்தானவர்கள் அப்படிங்கிறத நம்ம மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு திரு மோகன் பகவத்துடைய பேச்சு வந்து ஒரு சரியான உதாரணம். அப்ப இன்னும் என்ன தெரியுதுன்னா, இப்பொழுதும் இந்தியா வந்து இந்த அளவுக்கு கூட அமைதியாக இருக்கிறது அவங்களுக்கு உடன்பாடு இல்லை. They want blood shed, இன்னும் கலவரம் நடக்கணும். அப்ப இதை சொன்ன ராமர் கோயில் கட்டினதான் எங்களுக்கு சுதந்திர தினம் அப்படின்னா, அப்ப அந்த பாபர் மசூதி இடிச்சதுக்காக துக்கப்படுற மக்கள் இந்தியர்களா இல்லையா? அப்ப மத்த இடத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, எந்தெந்த மசூதி இருக்கோ அதுக்குள்ள ஒண்ணு இருக்கு, அதனால அதை இடிக்கணும், அப்பதான் எங்க ஊருக்கு சுதந்திரம் வந்துச்சு அப்படின்னு கிளப்பி விடுற வேலை இது. வந்து இவர் இந்த மக்கள் மீது அவங்களுக்கு துளி கூட அன்போ இரக்கமோ கிடையாது. அவங்களுக்கு முழுக்க வந்து வர்ணாசிரம வெறி, பார்ப்பன சனாதன சமஸ்கிருத காவி கொடி, இதுதான் இந்தியாவை ஆளணுங்கிறது தான் ஆர்எஸ்எஸ்.
ஆனா அந்த பாபர் மசூதிக்கு அப்புறம் ஒரு வழக்குல வந்து இனிமே இங்க இருக்கிறது அப்படியே இருக்கணும், எந்த வழிபாட்டு தலத்துக்குள்ளேயும் ஆய்வு செய்யக்கூடாதுங்கிற மாதிரி தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு ஒரு சட்டமே போட்டிருக்காங்களே,
ஒரு சட்டம் இயற்றப்பட்டது.
ம்.
அது வந்து வழிபாட்டு தலங்களுடைய இருக்கிற நிலையை காப்பதற்கான சட்டம். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்பு அந் அந்த எந்தெந்த கோயில்களோ வழிபாட்டு தலங்களோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால இருந்த எதையும் வந்து இனிமே நீங்க கை வைக்க கூடாது.
அது அவங்க கட்டினது, இது இவங்க இடிச்சது, இந்த மாதிரியான எந்த பெயர்லையும் எந்த வழிபாட்டு தலமும் இடிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்டமே வந்தது. அதுவும் எதுக்குன்னா, பாபர் மசூதியை இடிச்சிட்டோம், இனிமே வேற எதையும் இடிக்கக்கூடாது.
ம். திருப்பி பாபர் மசூதியை கட்டுற மாதிரி ஒரு சூழல் வந்துடக்கூடாது.
ஆமா, பாபர், ஏன்னா அதனாலதான் ராமர் கோயில் தான் கட்டுவோம். அதனால அதை தவிர மற்ற எல்லாத்துக்கும் இந்த சட்டம் பொருந்தும்னாங்க. இந்த சட்டம் இருக்குது. ஆனாலும் இப்ப உத்தரப்பிரதேசத்திலையும் அங்க ஞான்வாபி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு அங்கேயும் வந்து போடுறாங்க.
ம்.
அந்த மசூதிக்கு அங்க போட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல சம்பல்ல ஒரு மசூதியில ஆய்வு செய்யணும்னா அங்க ஒரு மேஜிஸ்ட்ரேட் போடுறாரு. இந்த உத்தரவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அடிப்படையில மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல இருந்து ஆரம்பிக்கும்.
ம், ம், ம்.
அந்த அடிப்படை சிவில் ஜட்ஜ் இருப்பாங்க இல்லையா, அந்த கம் கோர்ட் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம், ம்.
அது மாதிரியான மிக அடிப்படையான நீதிமன்றத்துல இருந்து ஆரம்பிக்கும்.
ஆக்சுவலி சிவில் கேஸ் தானே இது, நிலம் சார்ந்த விஷயம் தானே இது.
ஆமா, நிலம் சார்ந்ததுதான்.
ம்.
அங்கிருந்து அவங்க உத்தரவு போடுவாங்க. ஸோ அப்படி போடும்போது அதில் இது பண்ணலாம், நீங்க வழிபடலாம், நீங்க சிலையை வைக்கலாம், ஆய்வு செய்யலாம், இப்படி ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு வர்றது. கடைசியாக அங்கே டென்ஷன் உருவாகும். இப்போ அடுத்து அதுக்கு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் என்ன சொல்லிருக்கிறாருன்னா, அது வந்து டிஸ்பியூட்டட் ஸ்ட்ரக்சர், சர்ச்சைக்குரிய கட்டடம். அதாவது இருக்கிறத இடிச்சிட்டு அது சர்ச்சைக்குரிய கட்டடம், அந்த இடம் வந்து சர்ச்சைக்குரிய இடம், அப்புறம் அது வந்து ராமர் பிறந்த இடம், அப்புறம்தான் அப்படி சொல்றது. இந்த ஒரு மோசமான அணுகுமுறையை இப்போ அவங்க இந்தியா முழுக்க கையாளுறாங்க. உச்ச நீதிமன்றத்துல என்ன சொன்னாங்கன்னா, எந்த ஸ்ட்ரக்சரையும் மாற்றக்கூடாதுன்னு தான் சட்டம் இருக்கே தவிர சோதனை பண்ணக்கூடாதுன்னு இல்லை. அப்ப எப்படிப்பட்டவங்கள நீதிபதிகளாக்க ஆக ஆக்குறாங்கன்னு பாருங்க. இப்படி ஒரு ஆபத்து வந்ததுன்னா அந்த கிராமங்கள்ல இருக்க மக்கள் அவங்களுக்கு வந்து இந்த கொள்கை தத்துவம் இதெல்லாம் தெரியாது. இந்த ஒரு கோபத்தையோ வேகத்தையோ கிளப்பி விட்டா யாருக்கு யாரு எதிரின்னு கூட பார்க்க மாட்டாங்க.
ஆமா ஆமா, அவங்க அப்பாவி மக்கள் தான் பாவம்.
இப் இப்படி மக்களை அமைதி இல்லாமல் ஆக்குகிற வேலையை செய்கிற ஆர்எஸ்எஸ் அடுத்த கட்ட நகர்வு தான் திரு மோகன் பகவத்தோட பேச்சு.
அடுத்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. இல்லை, இந்த இடத்துல இன்னொரு கேள்வி நம்ம கேட்கணும். இந்த modi ஆட்சி வந்ததை பல பாஜக எதிர்ப்பாளர்கள் கொண்டாடினாங்க. ஏன்னா ஒரு மாதிரி ஆட்டம் காண போறாங்க, மெஜாரிட்டி இல்லை, மேஜிக் நம்பர் இல்லாமல் வந்துட்டாரு பாருங்க, நாயுடு கையிலையும் நிதிஷ் கையிலையும் மாட்டிக்கிட்டு ஒரு புதுங்க போறாருனாங்க.
ம்.
பட் நாயுடு நிதிஷும் அப்படி ஒன்றும் பண்ணலை. இருந்தாலுமே நம்ம நம்பிக்கிட்டு இருக்க இந்த பாராளுமன்ற ஜனநாயகத்திற்குள் இவங்களால எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? கான்ஸ்டியூஷனை பெரிய லெவலில் மாற்ற முடியாது, எந்த ஒரு சட்டமும் கொண்டு வர முடியாத ஒரு சூழல் இருக்குல்ல. ஆனா அப்படி இருந்துமே இவங்க எல்லாவற்றையும் துணிச்சலா செய்து கொண்டிருக்கிற மாதிரியே ஒரு தோற்றம் வருது. அது எப்படி நம்ம
அடிப்படையில பாராளுமன்ற ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து பெற்ற வெற்றி, அதை தொடர்ந்து அவங்க போட்டுக்கிட்டு இருந்த அந்த ஆவேச கூச்சல்கள் இப்போ வந்து இல்லை. ஏன்னா இப்ப ஒவ்வொரு சட்டத்தையும் அவங்க கொண்டு வர்றது, இந்த வக்ஃப் சட்டமாகட்டும், மற்ற சில திருத்தங்கள் ஆகட்டும், சட்டத்தை கொண்டு வர்றது, அப்புறம் அதை வந்து நிலைக்குழுவுக்கு அனுப்புறோம் அப்படிங்கிறது, பரிசீலனைக்கு அனுப்புறது. ஏன்னா அவ்வளோ கடுமையான எதிர்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து கொஞ்சம் பின்வாங்குறாங்க. ஆனா எப்பொழுதுமே நீங்க பார்க்கலாம், இந்த நல்லது செய்யணும், எல்லாருக்கும் உதவணும், இந்த ஜனநாயக சக்திகள், முற்போக்கு சக்திகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப யோசிச்சு யோசிச்சு வேலை செய்வாங்க. இப்போ வந்து திராவிட இயக்க ஆட்சி நடக்குது, திமுக ஆட்சி நடக்குதுன்னு சொன்னா நம்ம பாடத்திட்டத்துல பூரா நம்ம தலைவர்களை பற்றி வைக்கலாம். ஆனா இல்ல இல்ல நம்ம வந்து நம்ம ஆட்சியில இருக்கிறதுனால செஞ்சுட்டோம்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம பொறுமையா செய்யலாம், கொஞ்சமா செய்யணும், இப்படிதான் நினைப்பாங்க.
இப்போ இதுவரை நீதி கட்சி வரலாறு பாட புத்தகம் கல்லூரி எதுலையுமே கிடையாதுல்ல?
நீதி கட்சி வரலாறுன்னு இல்லை, சில சில தலைவர்களை பற்றி அங்க ஒன்னொன்னு இருக்கு. ஆனா அது போதாது. இப்ப அது முழுக்க நம்ம பாடத்திட்டமா வச்சாதான் வரலாறு தெரியணும்.
ம்.
அப்படி வந்து செய்ய வேண்டியதுக்கு கூட
வைக்கம் போராட்டம் மட்டும் நான் சின்ன வயசுலேயே ஸ்கூல்ல படிச்சிருக்கேன்.
ஆமா, வைக்கம் போராட்டம், வைக்கம் போராட்டம் இருக்கும்.
வைக்கம் போராட்டம் படிச்சிருப்போம்.
காமராஜரை பற்றி ஒரு பாடம் இருக்கும்.
ம்.
அதுல வந்து மூடப்பட்ட பள்ளிகளை திறந்தார் அப்படிங்கிற செய்தி இருக்கும்.
ம். யார் மூடினாருன்னு வராது.
அது வராது.
ம். ம்.
ஆனா அது ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்துருவாங்க மாணவர்களுக்கு.
ம். ம்.
அந்த பாடத்தை மட்டும் நல்லா நடத்துவாங்க.
ம்.
அப்புறம் ஆஹ் அண்ணா அவர்கள் சொன்ன அந்த முதல் வசந்தம், ஆஹ் என் வாழ்நாளில் கண்டது, அந்த பெரியாரோட இருந்த காலத்தை பற்றி சொல்றாரே, அது இருக்கும்.
ம்.
ஆனா இப்ப நீதி கட்சி வரலாறு வந்து கண்டிப்பா வைக்க வேண்டிய ஒரு பாடம், ஒரு நூற்றாண்டு கால வரலாறுனுடைய தொடக்கம் அதுதானே. ஆனா அதை செய்வதற்கு கூட நம்ம ஆட்சியில இருக்கிறதுனால இப்படி வைக்கிறோம்னு சொல்லுவாங்க அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா எப்பொழுதுமே தீய சக்திகள், அழிவு சக்திகள் இதெல்லாம் பத்தி கவலையே பட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது புல்டோசர் பாலிடிக்ஸ் தான். அது மனிதர்கள் மேல இரக்கம் இல்லை, குழந்தைகளை பற்றிய கவலை இல்லை, அவங்க அறிவு வளர்ச்சி அடையணுமே, ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கணுமே, ரெண்டு கருத்தையும் சொல்லுவோம், அதெல்லாம் கிடையாது. நாங்க இதை செய்ய தான் வந்திருக்கோம், அதை வந்து செஞ்சே தீருவோம் அப்படிங்கிற ஒரு மூர்க்கத்தனமான போக்கு வந்து அவர்களிடம் இருக்கும். அதுதான் இப்ப அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னொரு முறை இப்பவே குறைஞ்சிட்டாங்க. நானூறு நானூறுன்னு சொல்ல சொல்ல அது இன்னும் விட்டா இரநூறு கீழே போயிருக்கும். ஆஹ் இதுவே இது நிறைய இயந்திரங்கள்.
ஆமா, இப்ப இந்த ரெண்டு மாநில தேர்தலில் ரிசல்ட் இப்போ பயங்கரமா சொல்றாங்களே, என்னென்ன நடந்துச்சுன்னு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, அப்ப இதெல்லாம் நடந்துதான் அவங்க இந்த அளவுக்கே வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த எண்ணிக்கை அவங்களுக்கு இல்லாம இருக்கலாம். இனி அடுத்த முறை இந்த வாய்ப்பு கூட கிடைக்காது. அதனால கிடைச்ச வரைக்கும் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடுவோம் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா இருப்பாங்க. ஆனா இதை பற்றி நம்முடைய நாடாளுமன்ற அமைப்பும் சரி, மக்களிடத்துல போற போகக்கூடிய பிரச்சாரமும் எதிர்ப்பும் தான் கொஞ்சமாவது அவங்கள வந்து தடுக்கும்.
மக்களை அரசியல்படுத்துவது மட்டும்தான் ஒரே ஆயுதங்கிறீங்க.
ஆமா
இந்த நேரத்தில் உங்களை போன்றவர்கள் தான் அதை தெளிவுபடுத்தணும். இப்போ நீங்களும் வந்து கருப்பு தினம்னு சொன்னவங்க தான். ஆகஸ்ட் பதினஞ்சா கருப்பு தினம்னு சொன்னீங்க. இன்னைக்கு வரையும் அதில் பெரிய மாற்று கருத்து இல்லை. பெரியார் எனக்கு தெரிஞ்சு சாகிற வரையும் அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அண்ணாக்கு மாறுபட்ட கருத்து இருந்தது.
ஆமா.
இப்போ mohanbhagawat நாங்கள் வெளிப்படையாக இதை நாங்கள் கொண்டாடலன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ நாள் அது ஹிடன் அஜெண்டா வச்சுருந்தாங்க. ஆனால் பெரியார் அமைப்பு ஹிடன் அஜெண்டா இல்லை, எங்களுக்கு உடன்பாடு இல்லைப்பா, நாங்கள் கருப்பு கொடி தான் எங்கள் வீட்டில் ஏற்றுவோங்கிற அளவுக்கு வெளிப்படையாக சொன்னது.
ஆமா.
நீங்கள் மறுத்த இந்த இந்திய சுதந்திரம் வெள்ளைக்காரன்ட்டு கிடைச்சிச்சுன்னு சொன்னதை நீங்கள் மறுத்ததுக்கும் ஆர்எஸ்எஸ் மறுத்ததுக்கும் என்ன நுட்பமான வேறுபாடுன்னு பார்க்குறீங்க? மக்கள் அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
திராவிடர் கழகம் தந்தை பெரியார் அன்றைக்கு கிடைத்த சுதந்திரத்தை இது வந்து லிபரேஷன் அப்படின்னு சொல்ல முடியாது, இது வந்து it is made over. இந்த செக் வந்து எழுதி கொடுப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேருக்கு எழுதி கொடுத்தா அவங்க வந்து இன்னொருத்தருக்கு அதை மாத்தி கொடுக்கலாம், மேட் ஓவர் அப்படின்னு. அதுக்கு அப்போ அந்த காலத்துல பயன்படுத்தின சொல்லுது, இப்போ அதெல்லாம் இல்லை நடைமுறையில. அந்த மாதிரி அதிகாரத்தை வந்து ஆங்கிலேயர்கள் பார்ப்பனர்களிடம் ஒப்படைத்து விட்டு போகிறார்கள். ஏற்கனவே பார்ப்பனர்கள் நம்மளையெல்லாம் என்ன பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இப்ப அடுத்து இன்னொரு கூட்டமும் சேர்ந்துருக்குது, அது வணிக கூட்டம், பனியாக்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நம்முடைய பண்பாடு, கலை, கல்வி, வாய்ப்புகள், தொழில் எல்லாமே வந்து அவங்களால சூறையாடப்படும். அப்படிங்கும்போது இந்த இந்த காம்பினேஷனை வந்து சொன்னவர் வந்து தந்தை பெரியார் தான். ஆக அவங்க கையில இது வந்திருக்குங்கும் போது இது எப்படி எனக்கு நல்ல நாளாக இருக்க முடியும், இது எனக்கு துக்க நாள் தான் அப்படின்னு
அதுவும் குறிப்பாக தமிழனுக்கு இது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு.
தமிழர்களுக்கு தான். அதாவது எனக்குங்கிற தனிப்பட்ட முறையில் இல்லை, தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு அப்படின்னு தான் சொல்றாரு.
ஆ அதான் அது
என்னன்னா அது வந்து நேர்மையான விளக்கம், நேர்மை, அறிவு நாணயம் அப்படிங்கிறது இதுதான்.
ம்
நான் ஏத்துக்கிறேன் ஏத்துக்கல, அது சட்டப்படி சரியா இருக்கலாம் தவறா இருக்கலாம், ஆனா அதை சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, நான் இந்த நாட்டு குடிமகன் தானே அப்படின்னு சொன்னவர் தந்தை பெரியார். ஆனா அன்னைக்கு இதை சொன்னா தப்பு, சுதந்திர நாள் துக்க நாள்னு சொல்லக்கூடாது, நாங்களும் நாங்க தான் தேசபக்தர்கள், நாங்கெல்லாம் சுதந்திரத்துக்கு போராடணும், நாங்க தான் காஷ்மீரை காப்பாற்றணும் அப்படி இப்படின்னு அன்னைக்கு இருந்து பேசிக்கிட்டே உருட்டிக்கிட்டே இருப்பாங்க.
தேச துரோகி.
அப்ப அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, சரி இந்த கிடைச்ச ஆதரவு வச்சு ஆட்சி காங்கிரஸ்க்கு வந்துருச்சு, இவங்க ஆளுங்க ரெண்டு பேர் உள்ள இருக்கிறாங்க, பாபு ராஜேந்திர பிரசாத் இருக்காரு, பட்டேல் இருக்காரு, இவங்க ஆதரவாளர்கள். அப்ப இவங்களை வச்சு முதல்ல இந்த பசுவதை தடையை கொண்டாடணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. அதுக்கு அவங்க செஞ்ச முயற்சி வந்து மிக பெருசு. அப்பதான் என்னன்னா ஒரு பெரிய மாட்டு வண்டி ஊர்வலம் நடந்தது ஜனாதிபதி மாளிகைக்கு.
ஓகே. ஆ ஆ
மாட்டு வண்டி மாட்டு வண்டியா அதுல ஃபுல்லா பெட்டிஷன்ஸ்.
ம்.
பசுவதையை தடை செய்யணும் அப்படின்னு எடுத்துட்டு போய் ஜன இல்ல இல்ல மாட்டு வண்டியில ஊர்வலமா போறாங்க.
ம். இப்போ மாடுகளே மனு கொடுக்குற மாதிரியா? ம்.
நான் இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு சார், விட்டுருந்தா அதை கூட செஞ்சிருப்பாங்க.
மா மாட்டு வண்டிகளால. ம் ம் ம்.
போய் எல்லாரும் வந்து ஜனாதிபதி மாளிகை கதவெல்லாம் போட்டு ஆட்டினாங்களாம்.
ம் ம்.
அந்த மாதிரியெல்லாம் அது நடந்திருக்குது. ஆனா அதெல்லாம் தாண்டி வர முடியலன்னா நேரு வந்து அதுல தெளிவா இருந்தாரு. அது மாதிரி அரசியல் சாசனத்துல பசுவதை தடை செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது இவங்க எல்லாரும் வலியுறுத்தினது. அதுல அம்பேத்கர் அவர்கள் நுட்பமாக பசு உட்பட பால் கொடுக்கும் விலங்குகள்,
வழிகாட்டும் நெறிமுறையில் இருக்கும் அது.
ஆமா வழிகாட்டு டைரக்டிவ் பிரின்சிபிள்ஸ்ல வந்து பசு உட்பட பால் கொடுக்கும் விலங்குகள் வந்து வதைக்கப்படக்கூடாது, இதுக்கெல்லாம் அரசாங்கம் முயற்சி செய்யணும்.
ஆ, உள்ள இல்லை. ஆ ஆ ம். ம். மது விலக்கு மாதிரி அந்த மது விலக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா அப்படின்னு அந்த எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும், நம்ம வேலை செய்யற இடத்துல எல்லா விதமான வசதிகளும் இருக்கணும், இது மாதிரி இதெல்லாம் நீங்க செய்யணும், முயற்சி செய்யணும் அரசாங்கம் அப்படிங்கிறத டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்திலேயே அப்படி வச்சுட்டாரு.
ம். ஆமாம் ஆமாம். ம். ம். ம்.
அப்ப என்னாச்சு, இவங்க அப்ப எல்லாத்தையும் தடை செய்யணும், அப்ப ஆடு பால் கொடுக்கறது தானே, எல்லாத்தையும் தானே நீங்க தடை செய்யணும், அது ஒண்ணு மட்டும் செய்ய முடியாது. இப்படி சட்ட ரீதியாக ஒரு பிரச்சனை இருந்தது. இதை தொடர்ந்து தான் வந்து இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் இவங்க எல்லாம் வந்து கோரிக்கை வைக்கும் போது அப்போ வந்து காமராஜர் அகில இந்திய அளவுல தலைவராக இருக்காரு, அங்க போயிட்டாரு.
ஆமாம், தலைவராயிட்டார். கே பிளான் மூலமாக அங்கே போயிட்டாரு.
அப்ப அவர் என்ன சொல்றாரு, அவன் சாப்பாட்டை அவன் சாப்பிடுறான், உன் சாப்பாட்டை நீ சாப்பிடு, அவங்க சாப்பாட்டை பத்தி நீ ஏன் பேசுற, இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு உதவாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்பதான் அவர் வீட்டுக்கு நெருப்பு வச்சாங்க.
ஆமாம்.
கேட்டா அவங்கெல்லாம் சாதுக்கள்.
இல்லை, அப்போ பாஜக கேட்டால் பாஜகன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அது பாஜக இல்லையே, அது வேற ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, எப்பயுமே அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்கான காலம் வந்த பிறகு நாங்க தான் ஆமா தப்பு என்ன இப்படி அது இது அவங்களுடைய ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூ அது மாதிரி போவாங்க. அப்படி காமராஜர் வீட்டுக்கு நெருப்பு வச்சது காரணமும் அவர் வந்து இந்த மாதிரியான மாட்டை கொல்லக்கூடாதுன்னு சட்டம் போட முடியாது, இதுக்காக நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னவர்.
ம்.
இப்படி வரிசையா அவங்க வந்து ஒவ்வொரு கட்டமாக அவங்க அஜெண்டாவை அவங்க நோக்கத்தை இந்த காங்கிரஸ் ஆட்சியின் மூலமாகவும் அதுல இருக்கிற பார்ப்பன சிந்தனையாளர்கள் மூலமாகவும் நிறைவேற்றவும் பார்த்தாங்க. அப்போ கூட வந்து இது சுதந்திர தினம் இல்லை அப்படின்னு சொல்லல.
சொல்லல.
பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு தேசிய கொடியை ஏத்துறாங்க. இப்ப அதுல இருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஆண்டு முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்ப வந்து அந்த அதையும் நாங்க ஏத்துக்கல, இந்த கோயில் கட்டினதுதான் சுதந்திர தினம்னு சொல்றாங்க. இது வந்து நேர்வழியில் என் கருத்து தவறென்றாலும் அதை நான் சொல்லுவேன், சட்டப்படி அதுக்கு என்ன விளைவோ அதை ஏற்றுக்கொள்ளுவேன் என்று சொல்லுகிற அறிவு நாணயம் மிக்க ஒரு தலைவருக்கும் எந்த வகையிலாவது திட்டம் போட்டு திட்டம் போட்டு திருட்டுத்தனமாக தங்களுடைய இலக்கை அடைய வேண்டும் என்று நினைக்கிற நேர்மையற்ற ஒரு தத்துவவாதிக்கும் ஒரு இருக்கக்கூடிய வித்தியாசம்.
ரொம்ப இந்த விஷயத்த அழகாவே இப்போ ஒப்பிட்டு பார்த்தீங்க. ஏன்னா வார்த்தை ஒன்று மாதிரி தெரியும், நாங்களும் இந்திய சுதந்திரம் ஏற்றுக்கல, பெரியாரும் தான்ப்பா ஏற்றுக்கல.
ஆமா
ஆனால் இவ்வளவு நாள் அதை வச்சே பெரியார் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அவங்க.
ஆமா ஆமா
ஆனால் அதே வார்த்தையை இவங்க சொல்லும் போது அதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது, அதை எப்படி வேறுபடுத்தி பார்ப்பது, ரெண்டுக்குமான நோக்கமே வேறையா இருக்கே, இதை எப்படி பார்க்கணும், அப்புறம் இது இவருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அந்த வரலாற்று தரவுகளிலிருந்து இப்போ வரையும் அவர்கள் செயல்பாடுகளை எல்லாத்தையும் எடுத்து சொல்லி இதை மக்களுக்கு புரியும்படி எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமா.
மிக்க நன்றி.
நன்றி.